பணப்பற்றாக்குறை, குடும்பத்தில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள், கணவன் மனைவி உறவில் வாக்குவாதங்கள், தாயாரின் ஆரோக்கியத்தினால் செலவு, உங்களுடைய தந்தையின் தேவைக்காக மருத்துவ தேவைக்காக செலவு. நாம் ஏற்கனவே பண்ணின தப்புக்கு தான் நம்ம இப்போ தண்டனை அனுபவிக்க போகிறோம். சம்பளம் இல்லாமல் ஒர்க் வேலை பண்ணால் மட்டும்தான் சனி பிரீத்தி ஏற்படும். இது ஒரு பரிகாரம். கணவன் மனைவி உறவில் வாக்குவாதம் ஏற்படும், குழந்தைகளுடன் வாக்குவாதம் ஏற்படும், குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் சஞ்சலம் ஏற்படும். நீங்கள் கடுமையாக உழைத்தால் அவர்களுக்கும் வெற்றி, உங்களுக்கும் வெற்றி. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அன்பு நெஞ்சங்களான tamil talks நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி வக்ர பயிற்சி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். சனி வக்ர பயிற்சி பலன்னா என்ன சார் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. அது என்ன சார் எப்போ பாரு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. சூரியன் முன்னாடி போகும்பொழுது சனி வக்கரமாக பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். அந்த பின்னாடி நகரக்கூடிய நகர்வு மாயமா மாய மாயையான விஷயம். அதாவது இமேஜ் வந்து ஒரு இல்யூஷன். இது ஒரு இல்யூஷன். இந்த இல்யூஷனுக்கு பேர் வக்கரம்னு பேர். சனி வக்கரகதி அடைவது அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு பேர். இது எப்போ நடக்கும் அப்படின்னா வருஷா வருஷம் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகும் பொழுது ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இந்த ஐந்து இடங்கள்ல சூரியன் டிராவல் பண்ணும் பொழுது இந்த சனி வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி வக்கர பயிற்சி நமது பூமியில வாழக்கூடிய நண்பர்களுக்கு, நபர்களுக்கு, உயிரினங்கள் அனைவருக்கும், அது புல் பூண்டுலேருந்து மிருகத்திலேருந்து செடி கொடிகள்லேருந்து மனுஷங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பையும் ஏதாவது ஒரு நல்ல வளர்ச்சியையும் தரும். அது என்ன மாதிரி வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய சனி வக்கர பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள காரணத்தினால உங்களுக்கு இதனுடைய பலன்கள் சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பொருத்தம் இருக்கணும். தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த சனி வக்கர காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி நேர்கதியில் போகிறாருன்னா இந்த வக்கர காலத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். அதை நம்ம வந்து கஷ்டமாக பார்க்காம அனுபவமாக நாம் பண்ணின தவறுகளுக்கு பிராயச்சித்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த சனி வக்கர பயிற்சி இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கரகதி அடைகிறாரு.
அது எப்போ முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினாலாம் தேதி ராத்திரிக்கு மேலே, ராத்திரி பத்தரை மணிக்கு மேலே, அது பதினஞ்சாம் தேதி விடியற்காலைன்னு சொல்லலாம், ஆனால் பதினஞ்சு பதினாலாம் தேதி ராத்திரின்னு சொல்லணும். November fourteenth two thousand twenty four ராத்திரி பத்தரை மணிக்கு மேலே சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலம் ஆரம்பம் டு வக்ர நிவர்த்தி காலம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படின்ட்டு உங்களுக்கு பரிகாரம் தெரிஞ்சுக்கணும்னா இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் பரிகாரங்களை தவிர தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்களையும் அடியேனின் தொலைபேசி எண்களை கீழே கொடுத்துருக்கோம் கீழே கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதக விவரங்களை, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, ஜாதக விவரங்களை, பிறந்த தேதி போன்ற விவரங்களை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் சொல்லுவதற்கு சார்ஜஸ் உண்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரீன்னு நினச்சிக்கிறாங்க. இது ஃப்ரீங்கிறது வந்து இது வந்து சர்வீஸாக பண்ணணுன்ற ஆசை. ஆனால் உங்களுக்காக சில பரிகாரங்களை, பசுமாட்டுக்கு உண்டான பரிகாரங்களை செய்வதற்கு உண்டான சார்ஜஸ் தான் நான் சார்ஜ் பண்ணுறேன். மற்றபடி உங்கள்கிட்டேருந்து பெருசாக நான் உங்கள்கிட்ட அமௌண்ட்டு நான் வந்து சார்ஜ் பண்ண மாட்டேன். இதை செய்வதன் மூலமாக, இதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக சனி வக்ர பயிற்சி காலத்தில் ஏற்படுகின்ற சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கும் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வாருங்கள், உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். mithuna rasi. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு பாக்கிய சனி அஷ்டம சனியா மாறக்கூடிய பலனை கொடுப்பாரு. ஒன்பதாம் இடத்திலேயே பின்னோக்கி நகர்றதுனால எட்டாம் இடத்துக்கு போனால் என்ன பலனை கொடுக்கணுமோ அந்த பலனை கொடுப்பாரு. அதனால உங்களுக்கு பணப்பற்றாக்குறை, குடும்பத்தில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள், கணவன் மனைவி உறவுல வாக்குவாதங்கள், உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இதுல குருவும் விரயஸ்தானத்தில் இருக்காரு. ஸோ குடும்பத்தில் செலவுகள் ஜாஸ்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தினால் செலவு, உங்களுடைய தந்தையின் தேவைக்காக மருத்துவ தேவைக்காக செலவு, இப்படிப்பட்ட செலவுகள் இருக்கும் பொழுது கணவன் மனைவி உறவிலும் பெருசாக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. நல்லா பேசிட்டு இருப்பாங்க, நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிற கணவன் மனைவிக்குள்ள கூட ஒரு மன வேறுபாடு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால தடுமாற்றமான சூழ்நிலை அமைகின்ற ஒரு பயிற்சியாக இந்த சனி வக்கர பயிற்சி இருக்கு. சார் நல்லதே சொல்ல மாட்டீங்களா, எங்களுக்கு எப்பவுமே இப்படி தான் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர்த்துக்கு. என்ன இந்த மாதிரி ஏன் அப்படின்னா, சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நாம் ஏற்கனவே பண்ணின தப்புக்கு தான் நம்ம இப்போ தண்டனை அனுபவிக்க போகிறோம். அதாவது தண்டனைன்னா அதுக்கு பிராயஷ்சித்தம். நம்ம ஒரு தப்பு பண்ணியிருப்போம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் பண்ணியிருக்கேன், நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க பார்த்துருக்கேன். சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த பட்டாம்பூச்சியை பிடிச்சி இல்லை வெட்டுக்கிளியை பிடிச்சி பள்ளம் நோண்டி அதுக்குள்ளே போட்டு இலை தழைகளை போட்டு மேலே க குச்சியை வைப்போம். அது என்னென்னா நம்ம அதை வந்து அரெஸ்ட் வாரண்ட் பண்ணுற மாதிரி, அரெஸ்ட் பண்ணுற மாதிரி. அது மாதிரி நம்ம சின்ன வயசில் பண்ணினதுக்கு இந்த சனி வக்கரகதி காலத்திலேயோ ஏழரை சனி காலத்திலேயோ அஷ்டம சனி காலத்திலேயோ அதே மாதிரியான பாதிப்பை ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சு நம்மளை சங்கடப்படுத்துகிற மாதிரி சூழ்நிலைகள் அமையும். ஒரு காராகிரக வாசம்னு பேர். அது வந்து ஜென்ம குருவாக இருந்தால் நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம சனி நடக்கும்பொழுது இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. யாருக்கு நீங்கள் பணம் கொடுத்தாலும் கரெக்டாக பைசா கணக்கு வச்சு கொடுத்துருங்க. அதே மாதிரி கொடுக்கறதுக்கு அத்தாட்சி வச்சுக்கோங்க. ஆன்லைனில் கொடுங்க, செக்கில் கொடுங்க, கேஷாக மட்டும் டீல் பண்ணாதீங்க. அதே சமயம் யார்கிட்ட பேசினாலும் சரி எதிர்வாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. எதிர்வாதம்னா அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அதுக்கு நான் ஆப்போசிட்டாக பேசுவேன், அதுக்கு அவங்க பேசுவாங்க. இப்படி ஆப்போ ஆர்கனுமெண்ட் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது. ஆர்கியூமெண்ட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் பண விரயம் ஏற்படும், குடும்பத்தில் நிம்மதி இழப்பு ஏற்படும். இது நீங்கள் ஆர்கியூமெண்ட் வெளியில் பண்ணினாலும் அதனுடைய ஆஃப்டர் மாத் எஃபெக்ட் உங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வேலை இல்லாதவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்னா நீங்கள் கொஞ்சம் தர்ம காரியம் பண்ணணும். யாருக்காவது ஹெல்ப் கேட்குறாங்க, என்னை கொண்டு போய் வந்து சென்ட்ரல் ஸ்டேஷனில் விடு, இல்லை வந்து என்னை கொண்டு போயிட்டு இந்த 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 ஊரில் இருக்கிற இடத்துல விட்டுட்டு வா அப்படின்னா தயவு செஞ்சு அதை பண்ணுங்க. இதை பண்ணுறதுனால என்ன பலன்னா உங்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோம், இவருக்கு நான் எது பண்ணணும், வயசானவருக்கு எங்கள் தாத்தாக்கு நான் எது பண்ணணும், எதுக்கு பண்ணணும்னு கேட்குறீங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணுறதுனால it is a service, you are not being paid for. உங்களுக்கு அதுக்கு பேமெண்ட் கிடையாது, சம்பளம் கிடையாது. சம்பளம் இல்லாமல் ஒர்க் வேலை பண்ணால் மட்டும்தான் சனி பிரீத்தி ஏற்படும். இது ஒரு பரிகாரம். இதை தவிர பரிகாரம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத கடைசியில் சொல்கிறேன். இப்போ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம். கணவன் மனைவி உறவுல வாக்குவாதம் ஏற்படும், குழந்தைகளுடன் வாக்குவாதம் ஏற்படும், குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்துல சஞ்சலம் ஏற்படும், வியாபாரத்தில் ஒரு தடை அல்லது ஒரு தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் பெருசாக பயப்படுறதுக்கு இல்லை. இதெல்லாம் உங்களை வந்து ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்கு, உங்களை நேர்படுத்திக்கிறதுக்கு. சில தவறு பண்ணுவோம் நம்ம வியாபாரத்தில், சில முன்ன பின்ன கோல்மால் பண்ணுவோம், சில தவறுகள் பண்ணுவோம், யாருக்காவது ஏமாற்றிருப்போம், இல்லை யாருக்காவது பணம் கொடுக்காம இருந்திருப்போம். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு உண்டான நேரம் இப்பொழுது உங்களுக்கு வாய்க்கிறது. இதை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டேன்னா உங்களுடைய அடுத்து வரக்கூடிய வளர்ச்சி அமோகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் துவங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள், அதாவது ஒரு தொழிலை விட்டுட்டு நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார், அதை விட்டுட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணலாமான்ட்டு நிறைய mithuna rasi நண்பர்கள் இப்போ இந்த ஒரு வாரத்தில் கேட்குறாங்க. ஏன்னா சனி வக்கர பயிற்சி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. இந்த ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளாரியே எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தயவு செஞ்சு நீங்கள் யாராவது உதவி செஞ்சாங்க அப்படின்னா, பணம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய பணத்துக்கு நீங்கள் சொந்த பணம் போட்டால் எப்படி ஒர்க் பண்ணுறீங்களோ அது மாதிரி முந்நூறு மடங்கு அதிகமாக வேலை பண்ணால் மட்டும்தான் அவங்ககிட்டேருந்து பணத்தை வாங்கணும். அவன் தானே பணம் தரான், பணம் போனால் அவனுக்கு தானே போகும் அப்படிங்கிற லெத்தார்ஜிக் ஆட்டிடியூட் கூடாது. இதை மனசில் வச்சுக்கிட்டு யார் பணம் கொடுத்தாலும் உதவி செஞ்சாலும் நீங்கள் கடுமையாக உழைத்தால் அவர்களுக்கும் வெற்றி, உங்களுக்கும் வெற்றி. இதெல்லாம் வந்து சனி பிரீத்தியில் வருது. அதாவது என்னன்னா, அடுத்தவனோட பணத்தில் நீ எப்படி ஹேண்டில் பண்ணுற, உனக்கு அந்த பணத்தை கொடுத்தா நீ ஒழுங்காக ஹேண்டில் பண்ணுவியான்ட்டு சனி பகவான் உங்களை டெஸ்ட் பண்ணுறாரு. அதனால் ஒழுங்காக இருந்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு உண்டான அட்வைஸ் நான் கொடுக்கறது. இந்த மிதுன ராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான பரிகாரம், குறிப்பாக பூமி தொடர்பான விஷயத்துலலாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம், முதலீடுகள்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த ராசியில் பிறந்தவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி நண்பர்கள் இந்த பிராயச்சித்தத்துக்கு என்ன பரிகாரம்னா, ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு இடது கால் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் ஆன வஸ்திர தானம் செய்ய வேண்டும். நீங்கள் யூஸ் பண்ணின வஸ்திரத்தை, வஸ்திரம்னா துணி, துணியை வந்து பழைய துணியை கொடுக்கவே கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த திருநள்ளாறு போகிறேன், அங்கே போயிட்டு துணி விட்டுட்டு வந்தால் எனக்கு பிணி அகலும்ட்டு துணி அப்படி கொடுக்கக்கூடாது. நீங்கள் யூஸ் பண்ணின துணியை கொடுக்கறதுனால உங்களுக்கு பாவம் தான் வந்து சேரும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, புத்தம்புது துணி, உங்களுக்கு உங்கள் பர்த்டேக்கு ஒரு ட்ரெஸ் வாங்குவீங்க தெரியுமா, நல்ல காஸ்ட்லியாக ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்கி உங்களுக்கு ஒன்று வாங்குறீங்கன்னா உங்களுடைய யாருக்கு நீங்கள் தானம் கொடுக்க போகிறீங்களோ அதே மாதிரி ஒரு துணி அந்த நபருக்கு வாங்கி தானம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிணி அகலும், கஷ்டங்கள் அகலும். இல்லை நான் யூஸ் பண்ணது நான் வந்து ஒரு பத்து வருஷம் யூஸ் யூஸ் போட்டு அது ரெட்டு கலர் துணி வந்து அது வந்து வெளிர் நிலமாக மாறினதுக்கப்புறம் அந்த ஷர்ட்டை கொடுக்குறேன் அப்படின்னா அதை விட வேறு பாவமே கிடையாது. அதுக்கு உங்களுக்கு பிராயச்சித்தம் பண்ணுறது வேஸ்ட்டு. ஸோ இதுதான் உங்களுக்கு உண்டான பிராயச்சித்தம். வயதானவர்களுக்கும் இடது கால் ஊனமுற்றவர்களுக்கும் உங்களாலான வஸ்திர தானம், புதிய வஸ்திர தானம் செய்வது சிறப்பு. அதே சமயம் சிவபெருமான் வழிபாடு இல்லாட்டி அம்பிகை வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். சனி வக்ர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், கஷ்டங்களிலிருந்து விமோசனம் கிடைக்க வேண்டும், அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.